Muthuselvam weather man YouTube channel அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி இன்றைக்கான விரிவான காலை வானிலை அறிக்கையாக சரியாக காலை ஐந்து மணி அளவில் இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. தமிழகத்திற்கான விரிவான வானிலை நிலவரமும் மற்றும் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி தொடங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் காணப்படுகிறது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் விரிவாக பேசியிருக்கிறோம். நமது சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கிற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். நோட்டிஃபிகேஷன் அண்ட் மெசேஜஸ் உங்களுடைய மொபைலுக்கு தினசரி வரும். தமிழகத்திற்கான வானிலை அமைப்பை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய ஒன்பது தினங்களுக்கு வறண்ட வானிலை மற்றும் கிழக்கு கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மழையை தவிர்த்து மற்றபடி பெரிய அளவுக்கு சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்து வரக்கூடிய ஒன்பது தினங்களுக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதாவது தமிழகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் புரட்டாசி மாதம் பிறந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். ஆங்கிலத்திற்கு வந்து தொடர்ச்சியாக செப்டம்பர் மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விதைப்பு பணிகளை இந்த மானாவாரி விவசாயம் செய்யக்கூடியவர்களிலிருந்து தொழிற்சாலைகள் பணிகள் வரைக்கும் மழையை நம்பி ஏதேனும் பணிகள் இருந்தாலோ நீங்கள் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து செய்யலாம். மழையை நம்பி செய்பவர்கள் அக்டோபர் ஒன்றிலிருந்து பணிகளை துவக்கலாம். விதைப்பவர்கள் மானாவாரி விவசாயம் விதைக்கணும்னா அக்டோபர் ஒன்று தான் விதைக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் விதைச்சிட்டிங்கன்னா மழை பற்றாக்குறையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அக்டோபர் ஒன்றுக்கு பிறகு என்னை பொறுத்தவரையில் அக்டோபர் ஒன்றிலிருந்து தான் மழைப்பொழிவு என்பது தமிழ்நாட்டில் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதிக்கு மேலே பெய்யக்கூடிய மழைகளை இன்னும் கணிப்பதில் கொஞ்சம் சிரமம் இருக்கிறது. ஆனால் அக்டோபரை பொறுத்தவரையில் அந்த சிரமம் இல்லை. அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு பிறகிலிருந்து சிறப்பான மழைப்பொழிவு தமிழகம் மற்றும் புதுவையில் காணப்படுகிறது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி வந்துவிட்டாலே தமிழ்நாடு முழுவதும் தொடர் கனமழை பெய்யும். அதாவது பெரும்பாலான பெரும் மழைகளுக்கு காரணம் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி தான். குறிப்பாக பருவமழை தொடங்குவதற்கு முன்கூட்டி வலுவான சுழற்சிகள் அமையும் போது தான் அதிகப்படியான மழைகள் தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறது. அதை வைத்து பார்க்கும்போது நம்மளுக்கு வரக்கூடிய நாட்களில் ஒரு வலுவான சுழற்சி அமைகிறது. வருகின்ற அக்டோபர் முதல் வாரம் முதலே அதுக்கான அறிகுறிகள் தென்பட்டு முதல் வாரம் முதலே மழைப்பொழிவின் தாக்கமும் தீவிரத்தன்மையும் அதிகரித்து அக்டோபர் இரண்டு மற்றும் மூன்றாவது வாரங்களில் தமிழ்நாட்டின் அனைத்து கடலோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்ட பகுதிகள், இதில் உங்கள் பகுதியும் உட்பட அநேக இடங்களிலும் அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலிருந்தே மழைப்பொழிவு தொடங்கி மூன்றாவது வரைக்கும் வரைக்கும் சிறப்பான மழையும் அக்டோபர் பதினேழாம் தேதி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் காணப்படுகிறது. எனவே தற்போதைக்கு விவசாய பணிகள் ஏதேனும் இருந்தால் அதை அக்டோபர் ஒன்றாம் தேதிக்கு செய்யுங்க. இருபத்தைந்தாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி இந்த மாத இறுதியிலிருந்து ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு என்பது தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. மற்றபடி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் தொடர்ச்சியாக வறண்ட வானிலை நிலவக்கூடும்.
கடல் காற்று என்பது கடலில் மன்னார் வளைகுடா கடல் காற்று தரைக்காற்று என்பது வரக்கூடிய நாட்களில் அறுபத்தைந்து கிலோமீட்டர் வரைக்கும் வீசுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. செப்டம்பர் மாதம் இறுதியில் இன்னும் சற்று வலுவாக வீசுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. இதனால் குமரிக்கடல் மன்னார் வளைகுடா மீனவர்கள் கவனமுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பகல் நேர வெப்பநிலை அதிகரித்து காணப்படும் மற்றும் கிழக்கு திசை காற்று வேக மாறுபாடின் காரணமாக சில கிழக்கு கடலோர மாவட்டங்களில் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம். நன்றி.